Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் என்னுடைய ஆசியினால் வெற்றி அடையுங்கிறார். எவ்வளோ பெரிய அருள்வாக்கு கொடுத்துருக்காருல. நம்ம என்ன கேட்டு நிற்கிறோமோ அதை கொடுக்குறேங்கிறாரு. அது நமக்கு தேவையாக இருக்க வேண்டும். சாய்நாதரோட கண்டிஷனே அதான், உன்னுடைய தேவையை மட்டும்தான் கொடுப்பேன் என்பார் சாய்நாதர். அந்த வகையில் அந்த அருளாசிகளை பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வச்சிருக்கார். அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி காயத்ரி அசோக் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். அவருடைய மகனுக்கு H1B visa வேணும். சகோதரி பாபாவின் பாதங்களைத்தான் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் கரம் பிடித்து அழைத்து சென்று அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து டென்மார்க்கை சேர்ந்த சகோதரி சுகந்தி அவர்களுக்கு திடீர்னு வயிற்றில் ஒரு வலி வருது. மருத்துவர் போய் பார்க்குறாங்க. மருத்துவர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை கொடுக்கிறார்கள். சகோதரி சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதம் நிகழ்ந்தது, அதை நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம். இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி மீனா அவர்கள் ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மோடு ஷேர் பண்ணிக்கிறாங்க. அண்ணா, பாபா காக்க வைக்கிறாருன்னு பொக்கிஷம் கிடைக்கும்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, நம்மளை வெயிட் பண்ண வச்சாருன்னா வெயிட்டாக கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். சகோதரி நகைச்சுவையாக சொன்னாலும் பிரமாதமாக சொன்னாங்க. அதான் உண்மை. நமக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த அற்புதத்தை பாபா நமக்கு சொல்லுகிறார். காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன்னு எந்த வருத்தமும் அடையாதீர்கள். நீங்கள் காத்திருக்க காத்திருக்க உங்களுக்கு பொக்கிஷம் நிச்சயம் அப்படிங்கிறத மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்துகிறார் சாய்நாதர். இப்படி ஒரு மூன்று அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்களை எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க, இப்போ இந்த பிரமாதமான மூன்று அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி காயத்ரி அசோக் அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தி இருக்கிறார் சாய்நாதர். அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கிறார். மகனுக்கு H1B visa வேணும். அதற்காக காத்திருக்கிறார்கள். 4 அட்டம் முடிஞ்சிருச்சு.
இன்னமும் கிடைக்கவில்லை. சகோதரி தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்று ஒரு திருமண நிகழ்வுக்கு சகோதரி செல்கிறார்கள். சகோதரின் அருகில் ஒரு அம்மா வந்து உட்கார்றாங்க. வந்தவங்க சகோதரியோட ஃபோனில் உள்ள டிபியை பார்த்துட்டு, நீங்கள் பாபா பக்தரா? ஆமாம், நான் பாபா பக்தர் தான். கோபுரம் டிவின்னு ஒன்று இருக்கே, நீங்கள் பார்க்குறீங்களா? பாருங்கள், சாய்நாதர் எங்கே வந்து எப்படி ஒரு லிங்க் பண்ணுறார் பாருங்கள். இல்லை, நான் பார்த்ததே இல்லை, நான் கேள்விப்பட்டதில்லை. என்ன ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க கோபுரம் டிவியை போட்டு நம்முடைய நிகழ்ச்சிகளை காட்டுகிறார்கள். சகோதரி வீட்டுக்கு போய் தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அப்போ சகோதரிக்கு இரண்டு விஷயங்கள் தெளிவாக புரியுது. பாபா இதன் மூலம் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறார் நம்மள்கிட்ட. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொன்னால் நன்மைகள் நடக்குங்கிற எபிசோடு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதை நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அடுத்து பாபா 5 விளக்கு பூஜையை காட்டுகிறார். எதற்காக 5 விளக்கு பூஜையை காட்டுகிறார் பாருங்கள், பிரமாதப்படுத்துகிறார். அடுத்த நாள் மகன் ஃபோன் பண்ணுறார். அம்மா, நான் இப்போ 5வது முறையாக அந்த விசாவுக்கு அப்ளை பண்ண போகிறேன், நீங்கள் பாபாட்ட வேண்டிக்கிங்க. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. பாபா 5 விளக்கு பூஜையை காட்டியது இதற்காகத்தான். 5வது முறை என் மகன் அட்டன் பண்ண போகிறான், அதில் நிச்சயமாக நான் வெற்றியை கொடுப்பேன்னு பாபா எனக்கு சூசகமாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சகோதரி 5 விளக்கு பூஜையை ஆரம்பிக்கிறார்கள். அங்கே மகன் வந்து அப்ளை பண்ணுறார். தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சகோதரி ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். மகனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஒரு மந்திரம் அனுப்பி வச்சுருக்கேன், அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு விசா நிச்சயமாக கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். சாய்நாதர் மீது ஒரு பலமான நம்பிக்கை. சகோதரியும் சொல்கிறார்கள், மகனும் சொல்கிறார்கள். தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அம்மா, நாளைக்கு காலையில் எனக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும் அப்படின்னு தம்பி சொல்கிறாரு. காலையில் மெயில் ஓப்பன் பண்ணுறாரு. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே தான் மெயில் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணால் விசா கிடச்சிருச்சு. அண்ணா, இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்னா, இது சாதாரண விஷயமே இல்லை. 4 முறை அட்டன் பண்ணி கிடைக்காதது சாய்நாதர் எனக்கு கோபுரம் டிவியை காண்பித்து, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை காண்பித்து, 5 விளக்கு பூஜையை காண்பித்து, இது எல்லாத்தையும் செய், இந்த மந்திரத்தை சொல்லுன்னு எனக்கு ஒரு அறிவுறுத்துகிறார். நானும் சொல்கிறேன், மகனும் சொல்கிறான். இன்றைக்கி என் பையனுக்கு விசா கிடச்சிருச்சுன்னா அவனுக்கு இந்த மே மாதத்தோட ஸ்டூடெண்ட் விசா முடியுது. கரெக்டாக சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்ததுன்னு சகோதரி டிக்ளேர் பண்ணுறாங்க. சகோதரி சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்பி அவர் பாதங்களை இறுக பற்றினால் சாய்நாதர் அற்புத மழையில் நனைய வைப்பார். பிரமாதமாக சொல்கிறாங்க. நம்பி பாபாவின் பாதங்களை பிடிக்க வேண்டும். அங்கே அதுதான் ரகசியமே. பாபாவோட வழிபாட்டு ரகசியத்தில் மெயின் விஷயமே நம்பிக்கை தான். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தால் நினைத்தது யாவும் நடக்கும். அது நம்முடைய தேவையாக இருந்தால் மட்டும்தான். பிரமாதப்படுத்துகிறார் சாய்நாதர். இப்படி பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்திய சாய்நாதர் டென்மார்க்கை சேர்ந்த சகோதரி சுகந்தி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து சகோதரியை காப்பாற்றி அற்புத மழையில் நனைய வைக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரி டென்மார்க்கில் இருக்காங்க.
சகோதரிக்கு திடீர்னு வயிற்றில் ஒரு வலி வருகிறது. மகள் சொன்னாங்க, அம்மா உடனே டாக்டரை போய் பார்த்துடலாம். போய் டாக்டரை பார்த்தா டாக்டர் எல்லாம் செக்கப் பண்ணார். அம்மா இது சாதாரண வலிதாம்மா, நான் உங்களுக்கு மருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். சகோதரி வீட்டுக்கு வந்து மருந்துகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் வலி, அப்படி இப்படி வலி இல்லை, மயக்கம் வருகின்ற அளவுக்கு வலிங்கிறாங்க சகோதரி. அப்படி ஒரு வலியை அனுபவிச்சேன்னா என் மகள் பயந்துட்டாங்க. வாமா இப்போ டாக்டர்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு நேராக டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னாரு. ஸ்கேன் பண்ணால் டாக்டர் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். உங்கள் கர்ப்பப்பையில் மிகப்பெரிய சைஸில் ஒரு கட்டி இருக்குது. அது என்ன கட்டியாக வேணால் இருக்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக வந்துடுங்க, நான் மருந்தெல்லாம் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி அனுப்பி வச்சாங்க. சகோதரி வீட்டுக்கு வந்து பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா, டாக்டர் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, நீங்கள் இருக்கீங்க, அந்த கட்டி ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும், சாதாரண கட்டி தாங்கிறத நீங்கள் சொல்ல வைக்கணும், நீங்கள் வைப்பீங்க பாபா, நான் தொடர்ந்து உங்கள் மந்திரங்களை சொல்கிறேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன்னு சொல்லிட்டு சகோதரி தொடர்ந்து மந்திரங்கள் சொல்லி கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கி லாஸ்ட் டெஸ்ட்டு வந்துடுங்க, டெஸ்டிங் முடிஞ்ச உடனே உங்களை அட்மிட் பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் போனாங்க, அட்மிட் ஆயாச்சு. சகோதரி ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகிறாங்க. அந்த நீடில் டெஸ்ட்டு ஒன்று எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்த டாக்டர் சகோதரி அருகில் குனிந்து, you are lucky, ஒன்றுமே இல்லை, சாதாரண கட்டி தான். பாருங்கள் எவ்வளோ பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர் இல்லையா? அந்த அவ்வளோ பெரிய கட்டி, இது நிச்சயமாக அந்த கொடிய நோய் கிருமியோட கட்டியாக தான் இருக்கும்லாம் சொன்ன டாக்டரு இப்போ டெஸ்ட் பண்ணிட்டோம், அது ஒன்றுமே இல்லை, சாதாரண கட்டி தான், நான் ஆப்ரேட் பண்ணி எடுத்துடுறேன், நீங்கள் கவலையப்படாதீங்கன்னாங்க. சகோதரிக்கு மயக்க மருந்து கொடுக்கிறார்கள். சகோதரி உணர்ந்ததாக சொல்கிறார்கள், என் கைகளை பிடித்து கொண்டு சாய்நாதர் அங்கே நின்றிருந்தார்னா இது சத்தியமான உண்மை, நான் அதை உணர்ந்தேன் அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக நாம் எல்லோரும் உணர முடியும். இந்த விஷயம்னு இல்லை, எந்த இக்கட்டில் இருக்கும்போதும் சாய்நாதரை நினைக்கும் போது, சாய்நாதரை அழைக்கும் போது நம் அருகிலேயே இருப்பார். அவர் தான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறாரே, நான் உன்னுள் தான் வசிக்கிறேங்கிறார் இல்லையா? நம்ம கூடயே இருப்பார். தைரியமாக இருங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், எந்த ஆபத்தும் வந்துடாது நமக்கு. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது மாபெரும் சக்தி, மிகப்பெரிய சக்தி இல்லையா? இப்படி பிரமாதமான இரண்டு அற்புதங்களை நமக்கு கொடுத்த சாய்நாதர் அடுத்து ஹைதராபாத்தை சேர்ந்த சகோதரி மீனாவின் அற்புதத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு விடை கொடுத்திருக்கிறார். ஏன்னா என்கிட்ட இன்றைக்கி பேசுகிற சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாரும் கேட்குற விஷயம், அண்ணா நான் எவ்வளோ நாள் நான் மந்திரங்கள் சொல்கிறது, நான் தொடர்ந்து மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து விளக்கு பூஜைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்கலையே, நடக்கலைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏன்னா எப்போ நடத்தணுங்கிறத முடிவு பண்ணுறது சாய்நாதர் தான். இதை நான் சொல்ல, சகோதரி மீனா சொல்கிறாங்க. ஆனால் எப்போ நடத்தணுங்கிறத அவர் தான் முடிவு பண்ணுவார்னா, நம்மளை வெயிட் பண்ண வச்சாருன்னா வெயிட்டாக கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். சகோதரி நகைச்சுவையாக சொன்னாலும் பிரமாதமாக சொன்னாங்க, அதான் உண்மை. காத்திருந்தால் காத்திருந்தால் பொக்கிஷம் நிச்சயம். பாருங்கள், சகோதரிக்கு எப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திருக்கார் பாருங்கள். சகோதரி 2012ஆம் ஆண்டு மதுரையில் இருக்காங்க. சகோதரிக்கு பாபாவை பற்றி அந்தளவுக்கு தெரியாதப்போ ஒரு புரிதல் இல்லை. பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா தான் இன்றைக்கி நான் பாபா கோயிலுக்கு போகிறேன், நீ வரியா மீனா? கண்டிப்பாக வரேன்க்கா, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் உள்ள திருவேடகம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பாபா கோயிலுக்கு அந்த சகோதரி அழைத்து கொண்டு செல்கிறார்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாபா கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க சகோதரி மீனா அவர்கள். பகல் ஆரத்திக்கு போயிருக்காங்க. அங்கு நடைபெறும் அத்தனையுமே வினோதமாக பார்த்துருக்கிறார்கள். ஏன்னா அத்தனை பேரும் சத்தம் போட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைன்னா நான் எல்லாரும் சத்தம் போட்டு பாபாவின் ஆரத்தியை பாடுறாங்க. ஆரத்தி முடிஞ்ச உடனே மைக்கை கையில் எடுத்துக்கிட்டு பாபா எனக்கு அதை நிகழ்த்தினார் இதை நிகழ்த்தினார்னு வரிசையாக அற்புதங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் எனக்குள்ளே எழுந்தது. நான் இருந்தாலும் சாய்நாதரை பார்க்குறேன், இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து என் கணவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஏங்க இன்றைக்கி பக்கத்து வீட்டு அக்கா என்னைய சாய்பாபா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து பிரமாதமாக பூஜையெல்லாம் பண்ணுறாங்கங்க, எல்லோரும் சத்தம் போட்டு பாடுறாங்க, எல்லோரும் அற்புதங்களை சொல்கிறாங்க. இந்த சாய்நாதரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். கணவர் நேர சாமி ரூமுக்கு வான்னு கூட்டிகிட்டு வந்து இந்த ஃபோட்டோ என்னது அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தா சகோதரியின் வீட்டில் ஏற்கனவே பாபாவோட ஃபோட்டோ இருக்குது, ஒரு குட்டி படம். சகோதரிக்கு அந்த ஞாபகமே இல்லை. ஆனால் நான் தான் சாமி ரூமை தொடச்சி தொடச்சி வைப்பேன். அப்போல்லாம் அந்த பாபாவின் படத்தை தொடச்சி வச்சுருக்கேன். எனக்கு அந்த ஞாபகமே இல்லைண்ணா. எனக்கு நான் தொடர்ந்து சாய்நாதரை நான் வணங்கி கொண்டு வந்தேன். நான் தொடர்ந்து அந்த அக்காவோட அந்த ஆலயத்திற்கு தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா வருவாங்க, எங்கள் அக்கா வருவாங்க, எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக வருவாங்க. எல்லாரும் வேண்டிப்பாங்க, எல்லாருக்கும் நடக்கும். ஆனால் நான் வேண்டிக்கிட்டால் எதுவுமே நடக்கிறதில்ல. நான் பாபாட்ட ஒரு நாள் கேட்டேன், பாபா எல்லாருக்கும் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை? ஆனால் என் உள் மனதில், என் ஆழ் மனதில் யாரோ ஒருத்தர் பேசுகிறார்கள், உனக்கு நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையோடு இரு. எனக்கு அது சாய்நாதர் தான் பேசுகிறாருங்கிறத நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் எனக்கு பாபா கிட்ட 2 கோரிக்கை வச்சுருந்தேன். ஒன்று, என் மகனை கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சேர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு சகோதரி சொன்னாங்க, அந்த ஸ்கூல் ரொம்ப நல்லா இருக்கும், பாடெல்லாம் பிரமாதமாக சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அந்த ஸ்கூலில் இடம் கிடைக்குமா? அந்த ஸ்கூலில் இடம் கிடைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்கிறது என் சகோதரி சொன்னாங்க. சரி, பாபா கிட்ட அந்த கோரிக்கையை வைப்போம். அடுத்து என் கணவருக்கு ஒரு அற்புதமான வேலையை பெற்றுக் கொடுங்கள். அவர் படித்த படிப்புக்கு அவருக்கு அந்த டீச்சிங் ப்ரொஃபஷன் ரொம்ப பிடிக்கும், அதில் எனக்கு வேலையை வாங்கி கொடுங்கள் பாபா. இந்த 2 கோரிக்கையை பாபாட்ட வச்சேன்னா நான் தொடர்ந்து 9 வார வழிபாடு, பிரம்ம முகூர்த்த பூஜை, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, இது எல்லாம் படிப்பேன் நான்.
ஒரு ஒரு வியாழக்கிழமையும் நானே என் கையால் வெத்தலையால் மாலை செய்து பாபாவுக்கு அணிவித்து நான் மகிழ்வேன். நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாய்நாதரிடம் கோரிக்கை வைத்து கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு மாதம் 2 மாதம் இல்லைன்னா 1.5 வருஷம் ஆயிடுச்சு. சாய்நாதரிடமிருந்து எந்த ஆக்ஷனும் இல்லை. ஆனால் நான் நம்பிக்கையோடு காத்திருந்தேன். என் சாய்நாதர் எனக்கு செய்வாருங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு காத்திருந்தேன். என் கணவருக்கு அற்புதமாக ஒரு சேனலில் வேலை வாங்கி கொடுத்தாருனா. சென்னையில் ஒரு மிகப்பெரிய சேனலில் என் கணவர் உட்காந்துட்டார் வேலையில். ஆனால் என் கணவருக்கு திருப்தியே இல்லை அந்த வேலையில். ஏன்னா அவருக்கு இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன் தான் ரொம்ப பிடிக்கும். நான் மீண்டும் பாபாவிடம் தான் போய் பிரார்த்தனை பண்ணுறேன். பாபா, அவருக்கு என்ன பிடிக்குமோ அது பெற்றுக் கொடுங்கள் பாபா, நான் உங்கள்கிட்ட வேறு எதுவுமே கேட்கல. என் கணவருக்கு ஒரு அற்புதமான வேலை, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை, என் மகனுக்கு நான் நினச்ச மாதிரி அந்த ஸ்கூலில் ஒரு சீட், இது ரெண்டையும் வாங்கி கொடுங்க பாபா. நான் பாபாட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் என் கணவருக்கு இந்தியாவிலேயே பெஸ்ட்டு யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு இன்டர்வியூ வந்தது. என் கணவர் சந்தோஷமாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தார். ரிசல்ட்டுக்காக காத்திருக்காரு. அந்த நேரத்தில் பாபா எனக்கு காண்பித்த ஒரு மெசேஜ், உன் வேண்டுதல்கள் யாவும் வெற்றி அடையும், விரைவில் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சாய்நாதர் ஒரு மெசேஜ் கொடுத்தார். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு சாய்நாதர் என்னோடு பேச ஆரம்பித்து விட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அடுத்த கொஞ்ச நாள்லேயே என் கணவருக்கு அந்த மிகப்பெரிய யூனிவர்சிட்டியிலிருந்து ஒரு அற்புதமான வேலை கிடைத்தது. அவருக்கு பிடித்த டீச்சிங் ப்ரொஃபஷனே கிடைச்சது. சாய்நாதர் அமர்க்களப்படுத்திட்டார். நான் சொன்னேன் இல்லைனா, வெயிட் பண்ண வச்சார்னா வெயிட்டாக கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அதை பண்ணார் நான் சாய்நாதர். அப்போது என் மகனை கேவி ஸ்கூலில் சேர்க்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது? என் கணவர் சொன்னார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களோட குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்மா, அந்த வகையில் நம் மகனுக்கு நிச்சயமாக அங்கே சீட்டு உண்டுன்னாரு. இப்போ என் பையன் அங்கே தான் படிச்சுக்கிட்டு இருக்கான்னா. பாருங்கள், சாய்நாதர் 2 அற்புதங்களையும் அப்படியே ஒரே ஷாட்டில் செஞ்சு முடிச்சிட்டார். கணவருக்கு ஒரு வேலை, அந்த வேலையின் மூலமாக மகனுக்கு ஒரு சீட்டு. சகோதரி தெளிவாக சொல்கிறாங்க, அண்ணா நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடிக்கின்ற போது சாய்நாதர் நம்மை அற்புத மழையில் நனைய வைப்பார். ஃபஸ்ட்டு சகோதரியை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன், நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ சொல்கிறேன், சகோதரி யாருன்றது சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம அற்புதமாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், இது 22ஆம் வருஷமே நமக்கு கிடச்சிருச்சு. 2022 நம்ம Gopuram TV கிடச்சிது. ஆனால் சகோதரிக்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. இரவு ஃபுல்லாக அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு டெஸ்ட் எடுக்க போனேன்னா என் உடம்புல எந்த உபாதையும் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி சகோதரி சொன்னாங்க. நாங்கள் எந்த மந்திரம் சொன்னீங்கன்னு கேட்டப்போ இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை நைட்டு ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சகோதரி சொன்னாங்க. அதை நான் எபிசோடில் சொன்னேன். அன்றிலிருந்து தான் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் உங்களிடம் பிரமாதமாக ரீச் ஆச்சு.
இன்றைக்கி எந்த இக்கட்டில் இருந்தாலும் நாம் அத்தனை பேரும் முணுமுணுக்கின்ற ஒரு அற்புதமான மந்திரம், ஜபித்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான மந்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஸோ சகோதரிக்கு அப்படி ஒரு மிகப்பெரிய கொடுப்பினையை கொடுத்த சாய்நாதர் இப்போ ரீசெண்டாக சகோதரி ஷீரடி போயிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள் எப்படி ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு பாருங்கள். எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி நானும் ஆசைப்பட்டேன்னா அது தப்பு தான். அது என்னை மன்னிச்சுக்குங்க பாபா, நான் எல்லோ ட்ரெஸ் போடுறேன், நீங்களும் எல்லோ ட்ரெஸ் போடுங்க. இது நம்ம எல்லாரும் செய்கிறோம். அது சகோதரியும் நினச்சிருக்காங்க. நேராக உள்ளே போய் பார்த்தா பாபா வேறு கலரில் இருக்கார். நம்ம எதிர்பார்க்கும் போது நாம் எதிர்பார்ப்பதை பாபா செய்ய மாட்டார். அதான் உண்மை. நம்ம ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்திருப்போம், அப்போ செய்ய மாட்டார். நம்ம எதிர்பார்க்காம உட்காந்துருக்கும் போது அந்த விஷயத்தை செய்து நம்மை சந்தோஷ கடலில் ஆழ்த்துவார் சாய்நாதர். பாருங்கள் சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணார் பாருங்கள். அடுத்த நாளைக்கு 30ஆம் தேதி இன்னைக்கு 30/3/2025 சகோதரி நேர சாய்நாதரை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்புறாங்க. ஒரு ப்ரௌன் கலர் சூடிதார் போட்டுக்கிட்டு ஆலயத்துக்குள்ளே போகிறாங்க. க்யூவில் போயிட்டே இருக்காங்க. உள்ளே போய் இந்த சமாதி மந்திர் ரைட் எடுப்போம் இல்லைங்களா, அந்த ரைட் எடுக்கும்போது பார்க்குறாங்க சகோதரியும் சாய்நாதரும் ஒரே கலர். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லைங்களா? அதாவது நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் சாய்நாதர் அற்புதங்களை நிகழ்த்துவாருங்கிறதையும் பிரமாதமாக புரிய வைக்கிறார் இந்த அற்புதத்தின் மூலமாக. இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு இரண்டு விஷயங்களை சாய்நாதர் புரிய வைக்கிறார். நீ காத்திருந்தால் உனக்கு பொக்கிஷம் நிச்சயம், உன்னுடைய தேவையை நான் நிச்சயமாக அள்ளித் தருவேன்கிறார் சாய்நாதர். அதே போல் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் அற்புதங்களை புரிந்து நம்மை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவார் சாய்நாதர். இந்த ட்ரெஸ்ஸு சேமாக இருக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் சாய்நாதரோட மேட்சிங் ஆகிறதுங்கிறது ஒரு மிகவும் சந்தோஷமான விஷயம். சகோதரிக்கு பிரமாதமாக இப்படி அற்புதங்களை நிகழ்த்திய சாய்நாதர் நம்ம எல்லாருக்கும் அற்புதங்கள் நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறார். நம்ம எல்லோரும் அதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அவரோட பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கும் போது நம்ம அத்தனை பேருக்கும் அற்புத மழை தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது எனக்கு. நம்ம எல்லாரும் சாய்நாதரின் அருள் கடாட்ச பார்வையில் தான் இருக்கோம். அதனால் யாரும் எதற்கும் கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். சாய்நாதர் நமக்கு அள்ளி வழங்க காத்திருக்கிறார். அவர் தான் சொல்கிறாரு, என் கஜானா ரொம்ப வழியுது, எடுத்துக்குங்கிறார். அதில் என்ன பொருள் இருக்கா? தங்கம் வைரமெல்லாம் இருக்கா? இல்லை, அவருடைய அருள் தான் இருக்குது. அவருடைய அருள் கிடைச்சதுன்னா பொருளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் பொருளுக்கு வந்து பாபாட்ட நம்ம எந்த இன்டென்ட் வைக்க வேணாம். நம்ம பாபா எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்கவே வேண்டாம்.
நம்முடைய தேவைகளை நம்முடைய தேவை அறிந்து அள்ளி கொடுப்பவர் சாய்நாதர் இல்லையா? இந்த அற்புதங்கள் மூலம் நம்ம அதான் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த மூன்று அற்புதங்களை அமர்க்களப்படுத்தினார். சகோதரி காயத்ரியின் மகனுக்கு என்ன தேவை? அந்த விசா வேணும், அள்ளி கொடுத்தார். சகோதரி சுகந்திக்கு என்ன தேவை? என்னுடைய உபாதை என்னை விட்டு விலக வேண்டும், அந்த கட்டின் சாதாரண கட்டின்னு சொல்லணும், அது நடத்தி கொடுத்தார் சாய்நாதர். அப்புறம் சகோதரி ரெண்டு கோரிக்கை வச்சாங்க. பாபா, என் கணவருக்கு பிடிச்ச வேலை வாங்கி கொடுங்க, என் மகனுக்கு அற்புதமாக கல்வியை கொடுங்கள். ரெண்டுக்குமே ஆசீர்வாதம். கடைசியில் ஷீரடியிலும் ஒரு பிரமாதமான ஆசீர்வாதம். இதுபோல் ஆசீர்வாதங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லாரும் கியூவில் தான் நிற்கிறோம். அப்படி முன்ன பின்ன கிடைக்கும் நமக்கு, அவ்வளோதான். இன்று பிரமாதமான மூன்று அற்புதங்களை தரிசனம் செய்தோம். அடுத்த எபிசோடில் பிரமாதமான மூன்று அற்புதங்கள் சாய்நாதர் நமக்கு அருள்மழை பொழிய காத்து கொண்டிருக்கிறார். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். ரோகங்களால் அவதி வரும் அத்துணை பேருக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். வாங்க, இப்போ நம்ம அற்புதமான அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை ஜெபிப்போம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.